அமைந்திருக்கும் யானையின் பின்பகுதியை போல் காட்சியளிக்கின்ற இந்த விமானம். இந்த விமானத்தில் மேலே கலசங்கள் மூன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. நமது ராஜகோபுரம் மூன்று நிலைகளை உடையது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அங்கு வேத விற்பனர்கள் சிவமந்திரங்கள் ஓதி அந்த சூலலிங்கத்திற்கு
இப்போது விமான கலசங்கள் மேலே மண்டபத்திற்கு மேலே வந்து ஏணிப்படி வழியாக சிவபெருமானுடைய விமான கலசங்கள் மேலே கொண்டு செல்லும் காட்சியும், அதே போல அம்பிகை ஜெகதாம்பிகையினுடைய கோபுர கலசம் கொண்டு வரும் காட்சியும், ராஜகோபுர கலசங்கள் எல்லாம் கொண்டு போய் வைத்து விட்டார்கள்.
இறைவன் பெருத்த வடிவமான ராஜகோபுரத்தில் நன்னீர் ஆட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சூட்சம பகுதியான கொடிமரத்திற்கும் நன்னீர் ஆட்டப்படவிருக்கின்றார்கள். இப்பகுதியில்
கொடிமர கலசத்தினுடைய கோபுர கலசத்துக்கு இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். நமது தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பெருந்தகை
ட்ரோன்கள் மூலமாக இங்கே நிகழ்ச்சியை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்ற ஊடகத்தை சார்ந்த அன்பு உள்ளங்கள்,
சேகர் பாபு அவர்கள் வருகை தந்து இந்த விழா நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தும் அற்புத காட்சியாக அமைந்திருக்கக்கூடிய சென்னை நகர் பாடியிலே நாம் இப்போது சிவனுடைய அருளை பெறும் விதமாக சிவனோடு ஒக்கும் தெய்வம் ஏதினுமில்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்த பொன்னொழிர் மின்னும் தவளை சடமுடி தாமரை நாயகனே என்று வேண்டி இப்போது அருள் சக்தி கலசங்கள், சிவனுடைய விமான கலசங்கள் மேலே கொண்டு செல்கிறார்கள்.
கலச நீர் விமானத்தின் மேலே சிவாச்சாரியர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இங்கே அரணை வழிபடுகின்ற போது அரி வந்தாக வேண்டும். இங்கே கருட வாகனத்தில் இறைவன் திருமால் இங்கே அருள் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
அம்பிகையினுடைய விமான கலசமும் இப்போது கொண்டு வந்து இங்கே பக்கத்திலே வைக்கக்கூடிய காட்சியாக நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
வானத்தில் வட்டமிடும் பருந்தாய் இங்கே சிவகணங்கள் அனைத்தும் மாய வடிவத்தில் இங்கே அருள் வழியை கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த தருணத்தில் இப்போது
வேயுறு தோழி மகள் விடப்படல் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்து உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும்
இங்கே மும்மூர்த்திகளின் தலைவனான ஈசனை தொழுகின்ற நிகழ்ச்சியில் அரணை வழிபடுகின்ற போது அரி வந்தாக வேண்டும். வானத்தில் வட்டமிடும் பருந்தாய் இங்கே வானத்தில் விமானத்தை சுற்றி திருமாலவன் தன் சேவையை இறைவனை தொழுது கொண்டிருக்கின்றார். இங்கே புறாக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இத்தலத்தில் நான் ஆதியில் கூறியது போல் பலர் வந்து பாடிய காரணத்தினால் பாடி என்று அழைக்கக்கூடிய இந்த தலத்தில் தேவர்கள் எல்லாம் புறாவின் வடிவில் இங்கே எழுந்தருளி இறைவனை தொழுது கொண்டிருக்கின்றார்கள்.
உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
இத்தலத்தில் வந்தால் அதிகமாக கூட்டம் கூட்டமாக புறாக்கள் உலாவுவதை பார்ப்பீர்கள்.
அடியாரவர்க்கு மிகவே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு
இத்தலத்தில் தான் மரங்களாகவும் இங்கே பசுமை நிறைந்த சோலைகளாகவும் தேவர்கள் இங்கே தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மிகவே.
மாய வடிவம், மாயை வடிவத்தில் கண்ணுக்கு புலப்படாத ஒரு சக்தி இங்கே எப்போதும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும்.
நமது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் பெருந்தகை சேகர் பாபு ஐயா அவர்கள் இப்போது ஏணிப்படி வழியாக சிவனுடைய கோபுரத்திற்கு செல்லும் காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
விமான கலசத்தில் நன்னீரை ஊற்ற இருக்கின்ற காரணத்தினால் மந்திரங்கள் ஓதி வெண்ணவர் கூட்டம் தென்னாடுடைய சிவனுக்கு தண்ணீரால் நீராட்டி மகிழ இங்கே உயிர்கூடுகள் வழியாக இந்த ஆலயத்தின் பெருமையை உணர்த்துகின்ற நிகழ்ச்சிதான் கும்பாபிஷேகம்.
சிவபெருமானுடைய கோபுரத்திற்கு மேலே கலசங்களை வைத்து அந்த பூஜைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல அம்பிகை ஜெகதாம்பிகை அம்பிகையுடைய கோபுரத்திலும் அருள் சக்தி கலசமானது இப்போது தர்பை கோச்சரத்தின் மூலமாக விமான கலசத்திற்கு இணைப்பு கொடுத்து அந்த பூஜை நடைபெறும் காட்சியாக நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
அருள்தரும் இறைவனே போற்றி, ஆனந்த வாழ்வை தரவல்ல இறைவா போற்றி, எங்கும் நிறைந்த ஜோதி வடிவமான இறைவா போற்றி, காண கிடைக்காத தெய்வமை உணரும் சக்தியை உருவாக்கி உன் திருமுடியும் திருவடியும் காண கிடைக்காதவர்கள் மும்மூர்த்திகளில் முதல்வனாய் ஐந்தொழிலும் செய்கின்ற இறைவனாய் எங்கும் நிறைந்தவனாய் இன்னலை போக்குபவனாய் மனித உயிர்களை காப்பவனாய் சிவனே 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 வெந்தால் வணிந்து உன்னை சரணடைந்து உன்கதியை சேர அருள் புரிவாய் இறைவா.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே, கணம் தரும் பூங்குழலால் அம்பிகை ஜெகதாம்பிகை கடைக்கண்களே என்று வேண்டி மக்கள் கூட்டம் கூட்டமாக எந்த குடும்பத்தை காணும் வாய்ப்பை நாம் இப்போது தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் இருப்பது போல பறவைகளும் பறந்து கொண்டிருக்கின்றன. வட்டமாங்கருடனேறி வந்துட்டார் இதுவேளை என கருடாழ்வார் வரும் காட்சி இப்போது கண்டு கொண்டிருக்கிறோம்.
ட்ரோன்கள் மூலம் விமான கலசத்தில் பூமாரி தூவி இறைவனை மலரால் அர்ச்சித்து அவனுடைய ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சார் ஐயா ஓம் நமச்சிவாய சொல்லுங்க.
பூமாலை தூவி மலர் தூவி அற்புதமாக சிவபெருமானுடைய குடமுழுக்கு செவ்வேழர்களை தாமரை மலர் கொண்டு ரோஜா மலர் கொண்டு அற்புதமாக சூடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை
ஓம் நமச்சிவாய சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
அவள்
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
அர்கள் சூழ்ந்த சாந்திகா
நமச்சிவாய,
அரஹர்
நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
வர்ண
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
மனம் தரும் தரும் நெஞ்சில் இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கதம் தரும் அபிராமி கடை கண்களே.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
விஷ்வபத்னீ தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
ஓம் நம சிவாய.
யோகரூபாய சர்வமே சிவாய
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நாதாய அநாதாய
ஓம் நம சிவாய.
சாஸ்வதாய யோகபீட நித்ய.
ஓம்.